தருமபுரி மாவட்டம் பொம்மிடி அடுத்த பீப்பள்ளிப்பட்டியில் அன்னை மேரி தேவாலயம் அமைந்துள்ளது. அங்கு லூர்து அன்னைக்கு மாலை அணிவிக்க சென்ற பாஜக மாநில தலைவர் Annamalai-க்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் முழக்கமிட்டனர். இந்த இடம் புனிதமானது என்றும் நீங்கள் உள்ளே சென்று இழிவு செய்ய வேண்டாம் எனவும் அப்பகுதி இளைஞர்கள் ஆவேசமாக முழக்கமிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அது குறித்த காணொலியை இந்த பதிவில் பார்க்கலாம்.
எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் 10,000 பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேருக்கு கொண்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேருக்கு கூட்டு வந்து நீங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.